ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம நுங்கு சர்பத் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 நுங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் நன்னாரி சிரப் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சப்ஜா விதையை நல்லா ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கூலிங்கான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் நுங்கு அரைச்சிடும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதை ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான நல்ல டேஸ்டியான நுங்கு சர்பத் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.